டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தமிழ் சினிமாவில் நான்கு ஐந்து இயக்குநர்கள் குறிப்பிட்ட சமூகங்கள் குறித்து தவறாக சித்தரித்து படம் எடுக்கிறதாகவும் இனி பிராமணர்களை திட்ட முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கிறதாகவும் இயக்குனர் மோகன்ஜி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேட் கேர்ள் படம் குறித்த தனது விமர்சனம் ஒரு இயக்கமாகவே மாறி இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அனுராக் காஷ்யப் மற்றும் இயக்குனர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மூலம் பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. வெற்றிமாறன் கிட்ட உதவி இயக்குனராக பணியாற்றிய வர்ஷா பரத் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அஞ்சலி சிவராமன், சாந்தி பிரியா, ரிது ஹருண், டிஜே அருணாச்சலம் மற்றும் சரண்யா ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஸ்கூல்ல படிக்கிற ஒரு டீனேஜ் பொண்ணுக்கு ஏற்படுற பருவ ஆசைகள், எதிர்பார்ப்பு, முதல் காதல், முதல் முத்தம் என இளமை கனவுகளையும் இதுக்கு நடுவுல மத்தவங்களோட கட்டுப்பாடும், அவங்கள விட்டு பிரிஞ்சு போய் தனியா வாழும் வாழ்க்கை, அவங்களோட காதல் தேர்வுகள் அப்படின்னு ஒரு இளம் பெண்ணோட வாழ்க்கையை குறித்து ரொம்பவே விவரிக்கிறதா அந்த படம் இருந்தது. அதே நேரத்துல குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி படம் எடுத்திருக்கிறதாகவும், படத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணாக அந்த பெண் சித்தரிக்கப்படுறதாகவும் சிலர் விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. இதுக்கிடையே இந்த படத்தோட டீசரை பயங்கரமா பாராட்டி தள்ளியிருக்காரு இயக்குனர் ப ரஞ்சித். இயக்குனர் வெற்றிமாறன், அனுராக் காஷ்யப், ரஞ்சித் மாதிரியான ஆட்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இயக்குனர் மோகன்ஜி அப்பவே வந்து இதெல்லாம் ஒரு திரைப்படமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்த டீசரை விமர்சனம் செய்திருக்காரு. ஒரு பிராமண பெண்ணின் தனிப்பட்ட வாழ்க்கையை சித்தரிக்கிறது இந்த குலத்துக்கு எப்பவும் தைரியமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் படம் தான் பேட் கேர்ள். வெற்றிமாறன், அனுராக் காஷ்யப் கிட்ட இருந்து இன்னும் வேற என்ன எதிர்பார்த்திட முடியும்? இது மாதிரியான படங்கள் உங்கள் சொந்த சாதி பெண்கள் கூட முயற்சி செய்து முதல்ல உங்க சொந்த குடும்பத்துக்கிட்ட காட்டுங்க அப்படின்னு காட்டமா பதிவு செய்திருந்தாரு. இந்த நிலையில பேட் கேர்ள் படம் குறித்து தன்னோட விமர்சனம் ஒரு இயக்கமாவே மாறி இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணி சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டதுக்கு அப்புறம் செய்தியாளர்களிடம் பேசிய இயக்குனர் மோகன்ஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணர்களை தொடர்ந்து தாக்கிக்கிட்டே தான் வர்றாங்க. பேட் கேர்ள் திரைப்படம் குறித்து முதல்ல நான் ட்வீட் போட்ட போது இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிராமணர்களை அவங்க திட்டுவாங்க, அதை பிராமணர்களே கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த முறை இந்த பிரச்சனையில ஒரு எழுச்சி உருவாகி அது மிகப்பெரிய ஒரு இயக்கமா மாறி இருக்கு. இனிமே யாராலும் பிராமணர்களை திட்ட முடியாது. பொதுவாகவே ஒரு சமூகத்தை குற்றவாளிகளா காட்டவே நான்கு ஐந்து இயக்குநர்கள் திட்டம் போடுறாங்க. நடக்காத பிரச்சனையை காட்டினா படம் ஓடிடும் அப்படிங்கிற நினைப்புல அவங்க படம் இயக்குறாங்க. அதுக்கு இப்போ கடிவாளம் வந்திருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது பத்தின விவரம் உங்களுக்கு தெரியும். இதுல இருக்கிற பிரச்சனையை இவங்கெல்லாம் ஒத்துக்கிறாங்களா இல்ல அதை சரி செய்ய பாக்குறாங்களா அப்படிங்கிற முடிவும் தெரியும். திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தமிழக அரசு நேரடியா தலையிடலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அங்க வீட்டுக்காவல் வைக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு கூட அழைப்பு வந்துச்சு, சென்னையில இருந்து வரக்கூடாது அப்படின்னு என்ன சொன்னாங்க. இது நேரடியான தொடர்பு தானே. எதிரில் இருக்கிறவங்க அவங்களோட உரிமையை பேசும்போது எங்களோட உரிமையை பேச எங்களுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு மோகன்ஜி சொல்லியிருக்காரு. பிராமணர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பிராமணர்களை விட இயக்குனர் மோகன்ஜி தான் ரொம்பவே கொதிக்கிறாரு. உண்மையிலேயே பேட் கேர்ள் வந்து சமூகத்துக்கு தேவையில்லாத தரங்கெட்ட ஒரு திரைப்படம் தான், அதில் மாற்றுக்கருத்து எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்காகலாம் மோகன்ஜி சொல்ற கருத்தை வந்து ஏற்றுக்க முடியாது. டைரக்டர்ஸ் ஜாதி படம் எடுக்கிறாங்கன்னா இவரும் ஜாதி படம் தானே எடுக்கிறாரு. இவர் எடுத்த மூணு படமே ஜாதியை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படங்கள் தான். அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் கருத்து சொல்லலாமா, நியாயம் பேசலாமா? இவர் ஒழுங்கா இருக்கணும், கருத்து சொல்லணும். இவர் எடுக்கிறதே ஜாதி படங்கும் போது ஜாதி படம் எடுக்கிற இயக்குநர்களை இவர் திட்டுறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.